எங்களுக்கெல்லாம் முடியலன்னா நாங்க எங்களை பிடிச்சிருக்கவங்கள தான் முடியல விடுங்கன்னு சொன்னோம் சார்.
ஆஹா.
ஆனா அன்ஷிதாக்கு முடியலன்னா மட்டும் கேப்டன் தான் சார் வருவார்.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே. கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
ஆமா, அதை அதை கேப்டன் கிட்ட தனியா விசாரிப்போம் நம்ம அதை. இப்போ நீங்க சொல்லுங்க anshitha.
அப்பாடா,
உங்களுக்கு வலிக்குன்னு சொல்லும்போது அவங்க விட்டாங்களா இல்லையா?
விட்டாங்க சார்.
விட்டாங்களா இல்லையா?
கேட்டுக்க.
விட்டதுக்கு அப்புறம் நீங்க திரும்ப வந்து கேம்ல ஜாயின் பண்ணீங்களா?
ஆமா சார்.
புரிஞ்சதா?
அது சரியா
சார்? விட்டுட்டாங்க, உட்கார்ந்து நான் மூச்சு எடுத்துட்டு தான் திரும்பி வந்தேன்.
நீங்களே சொல்லுங்களேன், நீங்க பேசுறது இது நியாயமா? இது சரியா?
Definitely. What nonsense you are talking?
Sir, மூச்சு விட்டுட்டு தான் திருப்பி வந்தேன்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இந்த ஆட்டத்துக்கு பேர் என்ன?
லூசு, மென்ட்லி, பைத்தியம், அறவைக்காடு.
சரி, இதை வேற ஒருத்தர் பண்ணா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இதே manjery இடத்துல நீங்க இருந்து உங்க இடத்துல manjery இருந்து நடந்தா என்ன பண்ணுவீங்க?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
உங்களுக்கு நடக்கும்போது மட்டும் அது நியாயம் அநியாயம் எல்லாம் தெரியுது, அது மத்தவங்க நடந்தா தெரியாதுன்னா என்ன அர்த்தம் அது? அவங்க உங்க கோட்டையை நீங்க கட்டுவீங்க, விளையாடுவீங்க நினைச்சு தான் உங்களை இது பண்ணுது. அந்த சுவாரஸ்யத்தை கெடுத்துட்டீங்க.
ஐயோ,
நம்ம வார வாரம் சொல்லுவோம், பழைய பகையிலிருந்து வன்மத்திலிருந்து வெளியே வாங்கன்னு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இவங்க மூணு பேர் விளையாடுறத பாக்குறோம்ல, உங்க டீம்ல விளையாடவே இல்லை. இல்ல ஒருத்தர் வேற கேப்டன்.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
பிளான் பண்ணுவீங்களா சார், எப்படி ஒரு முறை நாங்க டாஸ்க் கொடுத்தா அதை எப்படி அடிச்சு காலி பண்ணிடலான்னு?
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
ஒரு ஒரு வாரமா சார் சொல்றது என்னது இது?
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
raanav, உங்களை உங்களை நம்பாம நடிக்கிறேன்னு சொன்னாங்களா, அவங்களாம் யார் raanav?
Golden opportunity, உதவிக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறா சௌரி, பின்னி பெடலரா.
சார், எனக்கு சவுண்ட் கேட்டது வந்து soundarya கிட்ட மட்டும் தான் சார் சவுண்ட் கேட்டுச்சு எனக்கு பின்னாடி இருந்து.
உட்காருங்க. vishal, ஆக்சுவலா எந்திக்க போறீங்களா இல்ல சும்மா ட்ரெஸ் அட்ஜஸ்ட் பண்ணீங்களா?
இல்ல சார், ட்ரெஸ்
எந்திக்கிறா இருந்தா
என்னது என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்குற நீ
இருந்தால ட்ரெஸ் அட்ஜஸ்ட் பண்ணதான்னு கேட்டேன். அது சார்.
இல்ல சார், ஏந்திக்க தான் போறேன்
நிஜமா எந்திக்க தான் ட்ரை பண்ணீங்களா?
இல்ல சார், அது நான் சொன்ன ஒரு விஷயம் சொன்னேன், அது சந்தேகமா நான் ஃபீல் பண்ண.
நீ நடிகண்டா நடிகண்டா, திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
எந்திக்கிற மாதிரி எதுக்கு நடிச்சீங்க ரெண்டு முறை? அது
இல்ல சார், அது மட்டும் வேற நான் ஏதாவது அந்த
ஆமா சார், எந்திரிச்சு பேச வேண்டியதானே சார்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
என்ன இப்படி ஒரு ஃப்ராடு கேப்டன் நான் பார்த்தே இல்லை.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
எனக்கு அது ஃபீல் பண்ண முடியல ஸ்டார்டிங்ல raanav கிட்ட என்னால அது நிஜமாலே அவனுக்கு அடிபட்டிருக்கா என்னன்றது.
யா யா
உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஆயிருக்கா? ஷோல்டர் லிகமெண்ட் ஆயிருக்கா?
இது கால்ல ஆயிருக்கு எனக்கு ஒரு வாட்டி.
இல்ல கையில் ஆனது இல்ல, கையில ஆனது இல்ல.
பிடிச்சவங்களுக்காக ஒரு உருட்டும், பிடிக்கலன்னா ஆப்போசிட் உருட்டும் உருட்டும் போது
இன்னைக்கு தான் புரியுதா உனக்கு? உலகமே அப்படித்தான் மாப்ள.
இடத்துல வந்து நடிச்சு அது தெரிஞ்சிடலாமோ அப்படின்னு பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு சார். அது
ஏன்பா என்ன பார்த்தா இவங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியுது?
அதனால நான் அப்ப நம்பல, நடிக்கிறான் நடிக்கிறான் நான் தான் கத்துனேன்.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
எதுவாக இருந்தாலும் அந்த கேம் கொஞ்சம் டஃப்பான கேம் தானே, எல்லாம் கஷ்டப்பட்டு தானே விளையாண்டுட்டு இருக்காங்க. ஒருத்தர் அடிபட்டுன்னு கத்தும் போது நம்ம முதல்ல அதுதானே ரியாக்ட் பண்ணும்.
அது எங்க எங்க இருக்கு?
raanav லேண்ட் ஆனது வந்து ரைட் சைடு தான் சார். ரைட் சைடு வந்துட்டு இந்த கை பிடிச்சிங்கன்னும் போது தான் சார் எனக்கு சந்தேகம் வந்துச்சு.
இதுக்கு முன்னாடி வந்து லைட்டா கிழிஞ்சிருக்கலாம், இப்போ அதுக்கு ஒரு பெருசா இருந்திருக்கலாம். அதுக்கு கரெக்டாக இங்கே தான் விழுந்து அப்பதான் கிளீன் அவசியம் இல்லை.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
டாக்டரை பார்த்து வந்தா டாக்டர் செக் பண்ணிட்டாரு, அதுக்கப்புறம் எதுக்கு சந்தேகம் வந்தது?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
சார் பெயின் கில்லர் போனா சொன்னா கேட்கவே இல்லை சார், அதனால சொல்லி கேட்டேன்.
என்னது இது?
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
bigg boss வீட்டுக்குள்ள இதெல்லாம் பண்ணாம ஒருத்தர் வந்து போய் சொல்ல முடியுமா?
இல்ல சார். அப்ப அந்த நேரத்துல அப்படிதான் சார் யோசிச்சிட்டேன்.
நீங்களா யாருடா?
How do I tell you?
கூட இருக்க ஒரு ஆள் தானே, அவருக்கு வழியில இருக்கிறாரு, டாக்டர் ஊசி போட்டிருக்காரு, அதுக்கப்புறம் எதுக்கு சந்தேகம்? அது அவங்களை காயப்படுத்தாதா?
பின்றால நிறைய போடுறான்டா.
இது வந்து வார கடைசியில வந்து இன்னொருத்தர் சொல்லி தான் தெரியுமா jeffery? அது அப்புறம்
இல்ல.
எனக்கு ஒரு மாதிரி கேவலமான மாதிரி இருக்குடா.
ஐயோ மச்சான், நீ கேவலமானவனடா, ஒரு மாதிரி கன்றாவியானவன்டா.
ஏய் உண்மைதான்.
எனக்கு பிராங்க் பண்ற ஒரு பழக்கம் இருக்கு, அதனால நடிக்கிற அந்த ஒரு மைண்ட் செட்ல தான் சொன்னேன்.
இந்த பாரு, எதுக்கு ஒரு லிமிட் இருக்கு.
ப்ரோமோல வரதுக்காக பண்றா நீங்க தானே சொன்னீங்க?
ஆமா ஆமா சொன்னோம்.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
வீட்ல ஒரு ரெண்டு மூணு பேருக்கு நல்லா பேச வரும். ஓகே, பேச வரனால என்ன வேணா பேசலாமா anshitha? வேற ஏதாவது விஷயம் பரவாயில்லமா, ஒருத்தருக்கு அடிபட்டிருக்கலாமா? இல்ல நீங்க வேற ரொம்ப அன்பானவங்க வேற வீட்டுல பேசிக்கிறாங்க, இல்ல ஏஞ்சல்ல வேற என்ன வீடு வீடுன்னு வேற கத்துனா அந்த ஏஞ்சல் எங்க போச்சு? சாப்பாடு விஷயத்தை என்ன குறை சொல்லாத அந்த anshitha எங்க போச்சு? இப்ப மட்டும் எப்படி இந்த இது பேச முடிஞ்சது உங்களால?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
உங்களுக்கு பிடிக்காத ஆளா கூட இருக்காங்க anshitha. யாரோ ஒருத்தருக்கு அடிபட்டிருக்குல்ல, நம்ம அது மேல எப்படி கமெண்ட் பாஸ் பண்றோம்?
நீ எல்லாம் ஏன்டா உசுரா இருக்க? இதெல்லாம் ஒரு போப்பாடா?
தப்பு இல்லையா அது?
தப்புதான் சார்.
தப்புன்னு சொன்னா?
சாரி சொன்ன அதுக்கு அப்புறம்
தப்பு தான். சாரி சாரி சொன்னா
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
இல்ல ஒரு மனசார சாரி, அது பார்க்க நல்லா இல்ல.
பெரிய நிம்மதி வந்துச்சு சார்.
ஏன்?
ஏன்னா அப்படி இல்லாம போச்சுன்னா அந்த வீடு அவனை நடிக்கிறேன் நடிக்கிறேன்னு சொல்லி இந்த ஒரு வாரத்துல அவனை முடிச்சிருவாங்க sir.
Fact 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 fact.
Soundarya, Arun உங்ககிட்ட ஒண்ணு கேட்டார்ல, அதுக்கு பதில் சொல்லவே இல்லைங்க.
சொல்லுங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஒருவேளை உண்மையா அடிபட்டு இருந்தா ஓகே, இல்லாட்டி கேவலமா நடிக்கிறான்னு சொன்னீங்க, அது எப்படி?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
அடிபட்டு இருந்தா ஓகே அப்படின்னா அது என்ன ஓகே? அடிபட்டு வருத்தம் தானே படணும்.
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
கேளுங்க, எக்ஸ்ட்ரா சக்கரை கொடுத்தா மட்டும் ஓகே, நான் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா ஓகே இல்லைன்னு கேளுங்க. கேளுங்க. ராணுவோட அறிவை அவங்களால ஏத்துக்க முடியல
சார்.
மனசுல அந்த சந்தேகத்தை விதைச்சது நீங்க தான்.
ஓகே ஓகே.
நீங்க விதைச்சிருந்தாலும் அவங்க யாரும் அப்படி நடந்துக்கூடாது, அது அவங்க பண்ண பெரிய தப்பு.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறான்.
இப்படி ஒரு செயல் நடந்திருக்கு, நம்ம வந்து நம்ம அவன் மேல சந்தேகப்பட்டு நம்ம இப்படி நடந்துக்கலாமா? அந்த அடிப்பட்ட ஒருத்தன் சந்தேகப்படலாமா? அதுதான் அவங்க சொல்ல வர்றது. Vishal ஒண்ணு சொன்னீங்களே Vishal, இதே ஜெஃப்ரிக்கு ராணுவ பண்ணியிருந்தா
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
ஜெஃப்ரிக்கு ஏதாவது ஆயிருந்ததுன்னா இன்னைக்கு raanav ரொம்ப வில்லனா.
raanav தான் அந்த வீட்டோட வில்லன்
சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறவாங்கன்னு சொல்லுவாங்க, அது இதுதானா?
ஏன் அப்படி மாத்த நினைக்கிறீங்க Vishal?
இல்ல சார், அவன் ரொம்ப ஆர்டிபிஷியலா இருக்கிற மாதிரி எல்லாரும் ஃபீல் பண்றாங்க சார் raanav.
என்னது என்ன டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
jeffery இந்த வீட்ல எல்லாரோடைய பிரியத்துக்குரியவன் சார், raanav
சொல்லி வாய் மூடல உடனே வைக்குது பாரு ஆப்பு.
jeffery கேப்டனா இருக்கும்போது என்ன நடந்தது? ஜெஃப்ரிக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸ் எப்படி கொடுத்தீங்க?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
இப்ப இதே ஜெஃப்ரிக்குன்னா எல்லாரும் வந்திருப்பாங்க, ராணுவுக்குன்னா சந்தேகப்படுவாங்க.
அப்ப நான் மட்டும் நான் இழுத்தவாடா, ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
arun, நான் உங்களை வெகுவா பாராட்டுறேன் arun. யாருக்கு என்ன நடந்தாலும் நீங்க பதறதாகட்டும், உங்க அக்கறை நான் பாராட்டுறேன்.
Thanks. Love you.